Hello students, welcome to my channel Safamaths. ஒன்பதாம் வகுப்பு தங்கங்களா செல்லங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு அரையாண்டு வந்துட்டு டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு வீடியோவே உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு மேக்ஸ் தான் போடுறேன். ஏன்னா நீங்கள் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிருங்க. சாப்டர் வைஸாக நீங்கள் இப்போவே நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் நம்மளுக்கு முக்கோணவியல் வரைக்கும் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த 6 சாப்டர்லையும் நம்ம இம்பார்ட்டன்ட் சம்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். பேஜ் நம்பர் வந்துட்டு 5ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 1.2, இதெல்லாம் 2 மார்க்ஸ், சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. அதில் 5 6 இம்பார்ட்டன்ட், சரிங்களா? 5 6 இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு எடுத்துக்காட்டு 1.3 பேஜ் நம்பர் 8ல் இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. எடுத்துக்காட்டு 1.5 5 வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு, சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 1.7. இந்த 1.8 வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். பேஜ் நம்பர் 11ல் ஹாஃப் இயர்லிக்கு குவார்டர்லிக்கு ரெண்டுக்குமே கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எடுத்துக்காட்டு 1.9 பேஜ் நம்பர் 12ல். பயிற்சி 1.2 எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 சம்லையுமே 2 மார்க்ஸில் கேட்பாங்க. இதை எம்பி இந்த 2 மட்டும் கொடுப்பாங்க, இல்லைனா இதில் 2 மட்டும் கொடுப்பாங்க. இதில் ஏதாவது 2 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது கொஷின், இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் 13ல் இந்த அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் 14 எடுத்துக்கோங்க. 7, 8, 9, 10. இந்த ஏழாவதும் 10வது கொஷினும் வந்துட்டு ரிப்பீட்டட் கொஷின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த எட்டாவது கொஷின் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மிட்டமில் கூட கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு அதாவது 7, 10 இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். எட்டாவது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை படிச்சுக்கோங்க. அடுத்து 15வது பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.10, இது ஒரு 2 மார்க்கு. அப்புறம் எடுத்துக்காட்டு 1.11, இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஷின், சரிங்களா? குறித்து கொடுக்குற கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. குறித்து கொடுக்குற சம்ஸை வந்துட்டு ஒவ்வொரு சாப்டர் வைஸாக இப்போ நீங்கள் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிருங்க. எடுத்துக்காட்டு 1.14, எடுத்துக்காட்டு 1.16, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட். இந்த வென் டயக்ராம், இந்த வெண்படம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.17. அடுத்து பயிற்சி 1.3 எடுத்துக்கோங்க. பயிற்சி 1.3ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது, நாலாவது, அஞ்சாவது இம்பார்ட்டன்ட். 3, 4, 5 இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இந்த அஞ்சாவது கணக்கில் இந்த லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் மேக்ஸிமம் வந்துட்டு இதை மூணையுமே நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சாப்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு ஈஸியாக தான் இருக்கும். குறித்து கொடுக்குற கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 22 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.19, இதை படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நான் ஜாமெட்ரி கிராஃப்லாம் நம்ம சேனல்லே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. ஸோ ரெண்டே ரெண்டு தான் கேட்பாங்க. ஸோ அதை நான் வந்துட்டு அடுத்து நான் சாப்டரில் சொல்கிறேன். பயிற்சி 1.4ல் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது சம், அஞ்சாவது சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து நாலாவது, இது 3 4 5, இது மூணுமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 1.21, 1.22 இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 1.23 இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 1.24 இம்பார்ட்டன்ட்.
நீங்கள் எக்ஸாம்பிள் பார்க்கும் போதே அதுலேருந்து எக்ஸசைஸில் சம் இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் அதை நீங்கள் பார்த்துட்டாலே உங்களுக்கு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடும். அதையும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 28, எடுத்துக்காட்டு 1.25, 1.26. இது ஹாஃப் இயர் இம்பார்ட்டன்ட். இது ஒரு 5 மார்க் கொஷின். அடுத்து பயிற்சி 1.5 எடுத்துக்கோங்க. 1.5ல் வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 5 இது வந்துட்டு 2 மார்க் கொஷின். 7, 8, 9, 11, 7, 8, 9, 11 இது வந்துட்டு எல்லாமே 5 மார்க்ஸு. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.27, எடுத்துக்காட்டு 1.28, பேஜ் நம்பர் 31ல். அடுத்து எடுத்துக்காட்டு 1.29. இது ஆக்சுவலாக நமக்கு 2 பேட்டர்னில் கொஷின் இருக்கும். வென் டயக்ராம் கேட்பாங்க, டிமார்கன்ஸ் லா அந்த மாதிரி கேட்பாங்க, அந்த வெண்படம் கேட்பாங்க. மொத்தம் நமக்கு வந்துட்டு மொத்தம் 4 கொஷின், 3 கொஷின் இருக்கும். அதில் நம்ம ஃபஸ்ட்டு சாப்டர் பொறுத்த வரைக்கும் 3 கொஷின் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் சாப்டர் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு அந்த மார்க் பண்ணி கொடுக்குறத தரவாக படிச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.30 இந்த பேட்டர்னில் ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.31, எடுத்துக்காட்டு 1.32 வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரீவியஸ் இயர்லேயே இந்த கொஷின் இருக்குது. பேஜ் நம்பர் 34ல் இது ஒரு 5 மார்க் கொஷின். எடுத்துக்காட்டு 1.33. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 1.34 இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. பயிற்சி 1.6 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 38 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 38ல் நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அஞ்சாவது கொஷின் பார்த்தீங்கன்னா இந்த 45 பேர் கொண்ட குழுவில் இது வந்துட்டு ரிப்பீட்டட் கொஷின். இதை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கொஷின் ரிப்பீட்டட் கொஷின், சரிங்களா? 9, 10 இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். அடுத்து 12வது கொஷின் இம்பார்ட்டன்ட். 1 மார்க்ஸை வந்துட்டு தரவாக படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து சாப்டர் 2க்கு வாங்க. மெய்யெண்கள். அடுத்து எடுத்துக்காட்டு 2.1 இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. பேஜ் நம்பர் 47 எடுத்துக்கோங்க. 47 இல்லை, 48. 48ல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின், அதாவது பயிற்சி 2.1ல் இந்த 2 கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 2.3 இது வந்துட்டு ஒரு 2 மார்க்கு. எடுத்துக்காட்டு 2.4 இது important 2 mark. Page number 52 எடுத்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. எடுத்துக்காட்டு 2.5 இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த 0.3 இருக்குது பார்த்தீங்களா, இது கண்டிப்பாக நிறையா கொஷின்ஸில் 2 மார்க்கில் இருக்குது. அதே மாதிரி 0.45, 0.568 இது மூணுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ வேறு வேறு டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ எடுத்துக்காட்டு 2.6 பேஜ் நம்பர் 54 எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஷின், இந்த மூணாவது கொஷின் இதை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ரெண்டு சம் பார்த்தாலே நீங்கள் மற்ற சம்ஸையும் நீங்கள் போட்டுடலாம். சரிங்களா? எடுத்துக்காட்டு 2.7, இது வந்துட்டு இந்த 0.9 இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின். பயிற்சி 2.2 வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 55 எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின். இந்த அஞ்சாவது கொஷினில் இது இம்பார்ட்டன்ட், இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த நாலாவது கொஷினில் வந்துட்டு நமக்கு எது வேணால் கேட்கலாம் இதில் ஆப்ஷன்ஸில். ஸோ இதை வந்துட்டு இதை நீங்கள் ஒரு சம் ரெண்டு சம் நீங்கள் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.8, இது நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். இந்த √3 தசம விரிவை காண்க, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.9, எடுத்துக்காட்டு 2.11, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 57. எடுத்துக்காட்டு 2.12, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் வந்துட்டு ஏதாவது ஒன்று கேட்பாங்க. அதாவது 57வது பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இது 2 மார்க் கொஸ்டின், இதை கண்டிப்பாக கேட்பாங்க, படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, குவார்டர்லிலே கூட கேட்டிருந்தாங்க. பேஜ் நம்பர் 58ல், அதாவது 9.3 எண் கோட்டில் குறிக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதே பேட்டர்னில் தான் இந்த கொஷின் பயிற்சி 2.3 வந்து பார்த்தீங்கன்னா இந்த √3 இல்லைனா √6.5 இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ், இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், இதை நீங்கள் எழுதிடலாம். அடுத்து ரெண்டாவது சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கணக்கு, அதாவது √2 மற்றும் √3. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 2.14, பேஜ் நம்பர் 60 எடுத்துக்கோங்க. இது 2.14, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின். இந்த பேட்டர்ன்லேயே நமக்கு ரெண்டு கொஷின். சரிங்களா? பயிற்சி 2.4 வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் இம்பார்ட்டன்ட், ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அந்த கீழ்காணும் எண்களை எண் கோட்டில் குறிக்கும். ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக 5 மார்க்கில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் போட்டு பார்த்துருங்க. பேஜ் நம்பர் 64 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.17. அடுத்து பயிற்சி 2.5 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதிப்பு காண்க, இந்த 49 பவர் 1/2, அது மாதிரி 64/125, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், இதையும் பார்த்துக்கோங்க ரெண்டாவது கொஷினையும். அடுத்து கீழ்காண்பவற்றின் ஐந்தாவது மூலத்தை காண்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஃபோர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இப்போவே நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுட்டு போட்டு பார்க்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்துட்டு சேனல் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வந்து 9த்துக்கு வந்துட்டு கிராஃபு ஜாமெட்ரி வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன், இம்பார்ட்டன்ஸ் சம்ஸ் மட்டும். ஸோ செக் பண்ணிக்கோங்க பிளேலிஸ்ட்டில். பேஜ் நம்பர் 68 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.20, இதில் வந்துட்டு அது இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 69ல் எடுத்துக்காட்டு 2.21 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட் 1024, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். சரிங்களா? அடுத்து 70வது பக்கத்தில் வந்து எடுத்துக்காட்டு 2.23. இந்த சம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரூட் 63, 175, 20, 78 இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.26, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
அடுத்து பயிற்சி 2.6 எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ரெண்டாவது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட் 27 இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவதுல ரூட் 390 மைனஸ் ரூட் 8 இது இம்பார்ட்டன்ட். முருடுகளை இறங்கு வரிசையில் அமைக்க இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் 5 மார்க்கில். So repeated question page number 73ல் நாலாவது கொஷின் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 74ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 2.27. பயிற்சி 2.7ல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் சம், ஃபஸ்ட்டு சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதும் நாலாவது இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இம்பார்ட்டன்ட், ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின். இந்த ஹாஃப் இயர்லி பேப்பர்லேயே நிறையா டைமில் இந்த ரூட் 7 மைனஸ் 2 இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொஷின். அடுத்து நாலாவது கொஷின் மதிப்பு காண்க, அது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் குறித்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆனுவலுக்குமே யூஸ் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி நிறையா கொஷின்லேருந்து குறித்து குறித்து தான் நான் வந்துட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி புக்கில். எடுத்துக்காட்டு 2.28 இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு சம் கேட்பாங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் எடுத்துக்காட்டு 2.30 பேஜ் நம்பர் 77. அப்புறம் எடுத்துக்காட்டு 2.31 இது ஒரு இம்பார்ட்டன்ட். எல்லா சாப்டர்ஸ்லையுமே ரெண்டு ரெண்டு கொஷின் வரும். ஸோ கண்டிப்பாக 5 மார்க்ஸ்லாம் வந்துட்டு இம்பார்ட்டண்டாக உள்ள கொஷின்ஸை கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. பயிற்சி 2.8ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின், அடுத்து செகண்ட் கொஷின், ஃபஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கணக்கு, இந்த மூணாவது கணக்கு, ஃபஸ்ட் கணக்கு, இது மூணுமே இம்பார்ட்டன்ட். அடுத்த ரெண்டாவது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 3 இம்பார்ட்டன்ட். மூணாவதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபஸ்ட்டு, அதாவது 1 2 இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த சுருக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா இது ரிப்பீட்டட் 5 மார்க், இதை எது வேணால் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 79. என்ன நீங்கள் எல்லாத்தையும் குறிக்கிறீங்க, இந்த கொஷின் வருமா அப்படின்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருப்பீங்க வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம் எழுதிட்டு வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் 9th வந்து நல்லா மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா 10th வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டப்பட தேவையில்லை. பயிற்சி 2.9 பலவுள் தெரிவினாக்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் எப்போவுமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கணும். நமக்கு 14 மார்க்ஸுக்கு வந்துட்டு 1 மார்க் வந்துட்டு எதையுமே நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே எழுதணும். இயற்கணிதம் மூணாவது சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 92 எடுத்துக்காங்க. எடுத்துக்காட்டு 3.4, அடுத்து எடுத்துக்காட்டு 3.5. பயிற்சி சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சம், மூணாவது சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10வதும் 11ம் ரிப்பீட்டட் கொஷின் இது, சரிங்களா? இது வந்து 10ம் 11 பேஜ் நம்பர் 95ல் இது ரெண்டும் ரிப்பீட்டட் கொஷின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அப்புறம் எடுத்துக்காட்டு பேஜ் நம்பர் 98 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.9, 3.10 இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். பயிற்சி 3.2ல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், நாலாவது இம்பார்ட்டன்ட், அடுத்து அஞ்சாவது இம்பார்ட்டன்ட். இந்த மூணாவது பல்லுறுப்புக்கோவையின் பூஜ்ஜியங்களை காண்க. இதில் வந்துட்டு இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. நான் ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் பார்த்தேன். ஸோ வந்துட்டு ஆறாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம் கொடுத்து கேட்பாங்க. ஸோ இது ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக இதை படிச்சுக்கோங்க. அடுத்து காரணி தேற்றம் பேஜ் நம்பர் 103 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.13 ஒரு ரிப்பீட்டட் கொஷின், சரிங்களா? எடுத்துக்காட்டு 3.15 இது வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஹாஃப் இயர்லிலே இருக்குது, ஆனுவல்லையுமே கேட்பாங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பயிற்சி 3.3 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் பேஜ் நம்பர் 104ல் 2, 3, 4வது இம்பார்ட்டன்ட். அடுத்து 5, 6 இம்பார்ட்டன்ட், 8வது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? எட்டாவது கொஷின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து ஒன்பதாவது கொஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 11th question important question, repeated question. இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கவலையே கிடையாது. ஸோ வந்துட்டு இப்போலேருந்தே நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க. 3.16 எடுத்துக்காட்டு 3.16 பேஜ் நம்பர் 105ல். அடுத்து எடுத்துக்காட்டு 3.21 இந்த விரித்து எழுதுக வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பேஜ் நம்பர் 108ல். பேஜ் நம்பர் 109ல் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.4ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்காண்பவற்றை விரிவாக்க இந்த ஃபஸ்ட் ரெண்டு கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து மூணாவது, அடுத்து விரிவுபடுத்துக இந்த கொஷின். அடுத்து இந்த 98 கியூப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த 5 மார்க்கில் கேட்பாங்க. இயற்கணித முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்பு காண்க, அது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து 6, 9, 11 இதெல்லாம் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து 14வது question important question, page number 110ல். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 111ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னேற்றத்தை சோதித்தல், இது வந்துட்டு இதில் செகண்ட் கொஷின் வந்து பார்த்துக்கோங்க. A plus 1 by A squared minus A minus 1 by A squared, இதை வந்துட்டு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி 3.5 5ல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்த காரணிப்படுத்துக கொஷின் வந்துட்டு இது கண்டிப்பாக இதில் வந்துட்டு 1, 2, 4, 5 ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதில் 5 மார்க்கில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. அந்த காரணிப்படுத்துக அப்படின்ற கொஷின் கண்டிப்பாக இருக்கும். ஸோ காரணிப்படுத்துகையில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.27 பேஜ் நம்பர் 114ல், பேஜ் நம்பர் 115ல் 3.29, 30, எடுத்துக்காட்டு 3.31. ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி 3.6ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் ஹாஃப் இயர்லியில் காரணிப்படுத்துக, இது நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொஞ்சம் நல்லாவே போட்டு பார்த்துருங்க, காரணிப்படுத்துக இந்த கொஷின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷினில் வந்துட்டு மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 3.33ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவு மீதியை காண்க, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, பேஜ் நம்பர் 117ல். அடுத்து பேஜ் நம்பர் 118ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.34 இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க், இது ரிப்பீட்டட் கொஷின். ஒன்று இந்த கொஷின் கேட்பாங்க, இல்லைன்னா இந்த கொஷின் கேட்பாங்க, ரெண்டையுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற பல்லுறுப்பு கோவையை ஜி ஆஃப் எக்ஸால் வகுக்க கிடைக்கும் ஈவு மற்றும் மீதியை காண்க. ஸோ இம்பார்ட்டன்ட், ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு எடுத்துக்காட்டு 3.37 பேஜ் நம்பர் 120ல்.
பயிற்சி 3.7 வந்து பார்த்தீங்கன்னா first question, fifth question, sixth, seventh. இது ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின் 2 மார்க். இது ரெண்டுமே 2 மார்க், இம்பார்ட்டன்ட் 2 மார்க். இதெல்லாம் 5 மார்க். ஃபஸ்ட்டு, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்து இதெல்லாம் வந்துட்டு 5 மார்க். அடுத்து எடுத்துக்காட்டு 3.40, இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். ஸோ கண்டிப்பாக பேஜ் நம்பர் 122. அடுத்து எடுத்துக்காட்டு 3.41, இது ஒரு important half yearly question, important question. அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.9 நமக்கு எல்லா சம்ஸுமே இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 124 வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நமக்கு ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ். இதில் எதையுமே நான் ஸ்கிப் பண்ண முடியல. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லையும் ஒவ்வொரு சம்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. நீங்கள் செலக்டடாக படிக்கணும் அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டில் 4வது, 5வது, 6வது, 7வது படிச்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது கொஷின் ஃபுல்லாகவே இந்த மீ போ வா காண்க, இது கண்டிப்பாக எல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் வந்துட்டு 126. நம்ம இதில் 8 மார்க் கொஷினில் இம்பார்ட்டன்ட். நான் வந்துட்டு 4 சம்ஸ் இம்பார்ட்டன்ட் நான் நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கேன். பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். ஜாமெட்ரி கிராஃப் ரெண்டுமே அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டு 3.42, இதில் y = 3x - 1, இது இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை. இந்த ரெண்டையும் மாறி மாறி தான் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் x - 2y, அதாவது எடுத்துக்காட்டு 3.43, x - 2y = 7 மற்றும் 2x + 3y = 7 என்ற ஒருங்கமைந்த சமன்பாடுகளுக்கு 5 - 1 என்பதை தீர்வாகுமா? இது வந்துட்டு ஒரு 5 மார்க் இம்பார்ட்டன்ட், ஒரு 5 மார்க், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 3.44, பேஜ் நம்பர் 130 இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கிராஃப் கொஷின். அடுத்துட்டு பயிற்சி சம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அவ்வளோதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். கிராஃபை பொறுத்த வரைக்கும் இந்த y = 2x, y = 4x - 1, அடுத்து இந்த சம், இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட். இந்த வரைபட முறையில் தீர்க்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினும் இந்த கொஷினும் நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. X + y = 7, x minus = 3, 3x + 2y = 4, 9x + 6y - 12 = 0. இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ஸோ பார்த்துக்கோங்க. பயிற்சி 3.11 வந்து பார்த்தீங்கன்னா பிரதியிடல் முறையில் தீர்க்க, இதில் ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ராமனின் வயது, இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். இது நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ இது வந்துட்டு இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பயிற்சி 3.12, பேஜ் நம்பர் 138 எடுத்துக்கோங்க. நீக்கல் முறையில் தீர்வு காண்க. ஃபஸ்ட்டு 2 3, இது 3 இம்பார்ட்டன்ட். அடுத்து ரெண்டாவது வந்துட்டு ரிப்பீட்டட் கொஷின், இது வந்துட்டு 5 வருடங்களுக்கு முன்பு ஒருவருடைய வயதானது, இதுவும் வந்துட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் கேட்ட ரிப்பீட்டட் கொஷின், இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பயிற்சி 3.13 வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு பெருக்கல் முறையை பயன்படுத்தி தீர்க்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.53, பேஜ் நம்பர் 140, அதே பேஜில் பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா. இந்த கொஷின் குறுக்கு பெருக்கல் முறை நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 5 மார்க்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினில் இதில் ஃபஸ்ட்டு ரெண்டையும் பார்த்துக்கோங்க.
அடுத்து பேஜ் நம்பர் 142ல் 3.56. அடுத்து பேஜ் நம்பர் 143ல் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.14ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு முறையை பயன்படுத்தி தீர்க்க. இது கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 6 இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 114ல் 5 6 இம்பார்ட்டன்ட். 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம 4th chapter வந்தாச்சு, வடிவியல். அடுத்து பயிற்சி 4.1ல் பேஜ் நம்பர் 154. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா first question, second question important, repeated question. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்போவே ஒவ்வொரு எக்ஸசைஸாக நீங்கள் வந்துட்டு டெய்லி ஒரு 1 hour 2 hour உட்காருங்க மேக்ஸுக்கு. அப்புறம் மற்ற மற்ற சப்ஜெக்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டு 4.1 பேஜ் நம்பர் 167. இது ஒரு important repeated question, 5 mark. So கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. எடுத்துக்காட்டு 4.3ல் வந்துட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். பேஜ் நம்பர் 169ல் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 4.2ல் வந்து பார்த்தீங்கன்னா first question important, second question important, 4 5 important. சரிங்களா? அடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8வது 9வதும் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது ஹாஃப் இயர்லி போர்ஷன்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஃபுல்லாகவே வந்துட்டு நிறையா செலக்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பயிற்சி 4.9 பேஜ் நம்பர் 180ல். சரிங்களா? பயிற்சி 4.3ல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு 2 கொஷினும் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 5 6 7 இது 4மே இம்பார்ட்டன்ட். அதுலேயும் இந்த 7வது கொஷின் பார்த்தீங்களா, பின்வரும் படங்களில் x0 மதிப்பு. இது இல்லாத கொஷின் பேப்பரே அந்த அரையாண்டு தேர்வில் நானும் பார்த்துட்டேன் இல்லை. இதில் ஏதாவது ஒரு படம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த டிகிரிஸில் உள்ளது ஈஸியாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 183 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 4.10 அது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி 4.4ல் வந்து பார்த்தீங்கன்னா first question, second question important. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க இந்த கொஷின். ஸோ அடுத்து படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வட்ட நாற்கரம், இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து 7வது 9வது இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பேஜ் நம்பர் 185ல். அப்புறம் இந்த 186ஆம் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எடுத்துக்காட்டு 4.12 ஒரு இம்பார்ட்டன்ட் ஜாமெட்ரி கொஷின். இது ஆல்ரெடி நான் சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக வந்துட்டு இதுலேருந்து ஒரு சம், இல்லைனா உங்களுக்கு சுற்றுவட்டம் கேட்பாங்க. இந்த நடுக்கோட்டு மையம் வரைக அப்படின்னு கேட்பாங்க, இல்லைனா சுற்றுவட்டம் கேட்பாங்க. இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அது மாதிரி எடுத்துக்காட்டு 4.13 பார்த்துக்கோங்க, குத்துக்கோட்டு மையம். இதில் 4லேருந்து தான் ஏதாவது ஒரு கொஷின் கேட்பாங்க. நீங்கள் இந்த 2 எக்ஸாம்பிள்ஸ், மொத்தம் 4 எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது இப்போதைக்கு ஹாஃப் இயர்லி பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸசைஸ்லையும் அதே மாதிரி தான் உங்களுக்கு சம்ஸ் இருக்கும். சரிங்களா? பயிற்சி 4.5ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜாமெட்ரி கொஷினில். ஸோ நடுக்கோட்டு மையத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, போட்டு பார்த்துருங்க. அடுத்து 3 4 3, 4, 5வது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஷின். ஸோ அதே பேட்டர்னில் தான் இருக்கும். நீங்கள் ஒரு சம் போட்டு பார்த்தாலே போதும். எடுத்துக்காட்டு 4.14. இது வந்து சுற்றுவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் மீட்டம்லேயே நிறையா கொஷினில் இருந்தது, ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் கேட்கல. ஸோ கண்டிப்பாக இந்த சுற்றுவட்டம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த 4.4 வந்துட்டு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் 4.15, சரிங்களா? அந்த சுற்றுவட்டம், அதாவது ஒன்று வெளிவட்டமாக இருக்கும், இல்லைன்னா அந்த மாதிரி உள்வட்டம் கேட்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி 4.15, இதில் வந்து பயிற்சி 4.6, சாரி எடுத்துக்காட்டு 4.15 சொன்னேன். 4.6 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் மூணாவதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8வது சம்மும் 5வது சம்மும் இம்பார்ட்டன்ட். நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தாலே போதும், எக்ஸசைஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இப்போ ஆயத்தொலை வடிவியல் சாப்டர் 5, பேஜ் நம்பர் 203 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 5.1 பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 5.2, இது இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இதெல்லாம் கிராஃப் வச்சே கேட்பாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 5.1 வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் 212 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 5.6, 5.5, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 5.10 வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், ரிப்பீட்டட் கொஷின், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 5.11, இது ஒரு ரிப்பீட்டட் ஹாஃப் இயர்லி கொஷின். நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இந்த கொஷின் இருக்குது. எடுத்துக்காட்டு 5.11. பயிற்சி 5.2 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம்மில் இந்த ரெண்டு சம், ஃபஸ்ட்டு ரெண்டு சம் இம்பார்ட்டன்ட், ரெண்டாவது கொஷினில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். ஹாஃப் இயர்லி பொறுத்த வரைக்கும் மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், 4, 5 இம்பார்ட்டன்ட், 10வது வந்துட்டு very very important. Page number 216 எடுத்துக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 5.13 பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 221, எடுத்துக்காட்டு 5.15. பயிற்சி 5.3 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் 4, 5, 6, 7, 8, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் நமக்கு. எந்த கொஷின்ஸ் வேணால் நமக்கு கேட்கலாம். ஸோ இதுலேருந்து நமக்கு இந்த சாப்டர்லேருந்து அஞ்சாவது சாப்டர்லேருந்து 2 5 மார்க் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த சம்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 227 5.18, எடுத்துக்காட்டு 5.18, 5.19. பயிற்சி 5.4 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம் இம்பார்ட்டன்ட், அடுத்து 3, 4 இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 230 எடுத்துக்கோங்க, 5.20 இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 232, அதாவது பயிற்சி 5.5 வந்து பார்த்தீங்கன்னா செகண்டு தேர்டு இம்பார்ட்டன்ட், அடுத்து 6 7 இம்பார்ட்டன்ட். இது 2 மார்க், இது 5 மார்க், சரிங்களா? ஸோ குழப்பிக்க கூடாது. ஸோ இதில் வந்துட்டு முக்கால்வாசி நான் குறிச்சிருக்கேன், அதை பாதியை வந்துட்டு எரேஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் மார்க் பண்ணேன். 2, 3, 5, 6, 7 இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து முக்கோணவியல் வந்தாச்சு.
எடுத்துக்காட்டு 6.2, இது வந்து ரிப்பீட்டட் கொஷின், 239 எடுத்துக்கோங்க. இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். எடுத்துக்காட்டு 6.3 இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி 6.1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த first sum, second sum important. அடுத்து மூணாவது சம் இம்பார்ட்டன்ட், நாலாவது இம்பார்ட்டன்ட், ஏழாவது இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் 242ல் 8, 9 இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 245ல் வந்து பார்த்தீங்கன்னா 6.6 இம்பார்ட்டன்ட். அடுத்து 6.5 வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். ஸோ வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி 6.2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் இம்பார்ட்டன்ட், 3 4 இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். ஏசி கூட 30 டிகிரி, இது ரெண்டுமே 5 மார்க் கொஷின். சரிங்களா? அடுத்து 6.5ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 6.8, பேஜ் நம்பர் 248. இதில் வந்துட்டு இது ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட். அப்புறம் tan 7 degree இது வந்துட்டு ஒரு ரிப்பீட்டட் கொஷின். சரிங்களா? இது வந்துட்டு திரும்ப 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 கேட்ட ஒரு கொஷின். 6.9, எடுத்துக்காட்டு 6.9. அடுத்து பயிற்சி 6.3ல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். கீழ் காண்போட்டின் மதிப்புகளை காண்க, இந்த ஃபஸ்ட் கொஷின். அடுத்து இந்த நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 6.12 இம்பார்ட்டன்ட், எடுத்துக்காட்டு 6.14 இம்பார்ட்டன்ட். முக்கால்வாசி நம்ம கொஷின் பேப்பரில் எடுத்துக்காட்டு சம்ஸ் இருக்கும். ஸோ எடுத்துக்காட்டு சம்மை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக போட்டு பார்த்துருங்க. பயிற்சி 6.4 253 பேஜ் நம்பர். அதில் கீழ் காண்போட்டின் மதிப்பு காண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது சம், இந்த ஃபஸ்ட்டு சம் இம்பார்ட்டன்ட். 0 தீட்டாவின் மதிப்பு காண்க வந்து இதில் ஏதாவது ஒரு கொஷின் கேட்பாங்க. கீழ் காண்போட்டின் மதிப்பு காண்க ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது அஞ்சாவது 5 மார்க் கொஷின். சரிங்களா? இது ரெண்டும் 5 மார்க் கொஷின். அடுத்து ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நமக்கு 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் வந்துட்டு 14 மார்க்ஸுக்கு வந்து இருக்குது. ஸோ வந்து 6 சாப்டர்லையுமே 1 மார்க்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. குறித்து கொடுத்த கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் அழகாக எல்லாமே நீங்கள் போட்டு பார்த்துருங்க. நான் அதனால தான் உங்களுக்கு 9th ஸ்டாண்டர்டுக்கு மேக்ஸ் வீடியோ ஃபஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.